தமிழ்நாடு அரசு செயல்படுத்தும் மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை வீடியோ பதிவு மூலம் மக்களிடம் தெரிவிக்கும் வகையில் புதிய வசதி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. தமிழ், ஆங்கில நாளிதழ்களில் தமிழ்நாடு அரசின் மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் கியூ ஆர் குறியீடுகள் மூலம் வெளியாகியுள்ளது. கியூ ஆர் குறியீடுகளை அலைபேசியின் மூலம் ஸ்கேன் செய்தால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மக்கள் நலன் திட்டம் குறித்த வீடியோ பதிவு மூலம் மக்களிடம் தெரிவிக்கும் வகையில் அமைந்துள்ளது. குறிப்பாக பெண்கள், இளைஞர்கள், மாணவர்கள் நலன் சார்ந்த அரசின் திட்டங்களை மக்கள் அறிந்து கொண்டு பயன்பெறும் வகையில் இந்த முயற்சி எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ ஆக்மெண்டட் ரியாலிட்டி தொழில்நுட்பம் மூலம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசுவது போன்ற பதிவு வெளியிடப்பட்டுள்ளது. முதலமைச்சரே மக்களின் நலத்திட்டங்கள் குறித்து இந்த தொழில்நுட்பத்தில் தெரிவிப்பது கூடுதல் சிறப்பம்சமாகவும் கருதப்படுகிறது.